கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று எழுதியிருக்கிறது. அதனாலதான் என் மெசேஜுக்கு இப்படி ஒரு தலைப்பை கொடுத்தேன், ஐந்திலும் ஐம்பதிலும் விடாதிருப்பான் என்று. நிறைய நேரத்துல நிறைய பேர் பிள்ளைகளை பார்த்து ஏதாவது சேட்டை பண்ணும்போது சொல்லுவாங்க, அஞ்சுல விளையாதது ஐம்பதுலயே என்ன செய்யாது, விளையாகாதுன்னு. அது உலகத்தை அப்படி சொல்லுவான். ஆனா வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? பிள்ளையானவனை நீ நடக்க வேண்டிய வழியில நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பானா. நான் இன்னைக்கு உங்ககிட்ட தெளிவாய் சொல்லுகிறேன், விஜயோ அஜித்தோ இல்லாட்டி வேற ஏதாவது நல்ல ஆக்டரோ உன் பிள்ளைகளுக்கு ஹீரோ கிடையாது. அந்த அப்பாவும் அந்த அம்மாவும் தான் ஹீரோவும் ஹீரோயினும் பிள்ளைகளுக்கு. நடக்க வேண்டிய வழியில அவங்கள நடத்து. நீ எட்டு மணி ஆனா முழங்கால் போட்டு பாட்டு பாடி ஜெபம் பண்ணு, அவன் தானா வந்து உக்காந்து இருப்பான். அப்பாவே வரமாட்டுக்காருமா, அம்மாவே வரமாட்டுக்காங்க, நான் மட்டும் ஏன் வரணும்னு. நீ சின்ன வயசுல வளர்க்கிற வளர்ப்பு தான் அவன் முதிர் வயதிலும் அதை விடாது இருப்பானா. என்னுடைய அப்பாவுக்காக நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். என் அம்மாவுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவர்கள் கேட்டதையெல்லாம் எனக்கு வாங்கி தரல, ஆனா எனக்கு என்ன தேவையோ அதை வாங்கி தந்தார்கள். அதனாலதான் உங்க முன்னாடி நான் நல்ல ஊழியக்காரனா இருக்கிறேன். அநேக முறை என் செய்தியில் சொல்லியிருக்கிறேன். என் கையில இங்கேயா இங்கேயா இங்க ஒரு பெரிய தளம் ஒன்று இருக்கு. இது வீர தளம்பெல்லாம் இல்லை. சின்ன வயசுல சில அண்ணாங்க என்கிட்ட சொல்லி, நான் நைன்த்து படிக்கும்போது என்று நினைக்கிறேன், நைன்த்தா எயித்தா எயித்து படிக்கும்போது ஒரு அண்ணாவை பார்த்து, நீ சொட்ட தலை போடான்னு சொல்லி அஞ்சு சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அப்போ பத்தா கிடைக்கட்டும்னு நானும் என்ன பண்ண தெரியுமா, போடா சொட்ட தலையான்னு ஒரு வயது முயந்தவரை பேசினேன்.
பத்து சாக்லேட் எனக்கு கிடைச்சிருச்சு. நான் வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் அப்பா நல்ல பிரியாணி எல்லாம் எனக்கு வாங்கி தந்தார். பரவாயில்லையே இன்னைக்கு நல்லதான் போச்சேன்னு சொல்லி பிரியாணி எல்லாம் நல்லா சாப்பிட்டேன். நல்லா சாப்பிடுன்னு அப்பாவே எடுத்து தந்தாங்க. லாஸ்ட் என்னாச்சு தெரியுமா? அந்த தீங்குழல் இருக்குல்ல வீட்டில், நீங்கள் பாருங்க இருக்கும், அதை வச்சு பழுக்க காய்ச்சி இதில் வச்சுட்டாங்க. ஒன்றுமே சொல்லலை. இன்னைக்கு வரையும் யாரு போடானோ இல்லாட்டி சொட்டத்தலையானோ கூப்பிட்டானா எனக்கு சிரிப்பு வராது, இந்த தழும்பு தான் ஞாபகம் வரும். அன்று அவர்கள் எனக்கு வைத்த அந்த தண்டனை இன்று எனக்கு ஒழுக்கத்தை கற்று தந்திருக்கிறது. அதனாலதான் சொன்னேன், அஞ்சுல நீ திருத்தலைன்னா ஐம்பதுலையும் திருத்த முடியாது. போனுக்காக கேட்டா கொடுக்காத, தலையில நின்னாலும் கொடுக்காத. பைக்கை கேட்டா தலையில நின்னாலும் வாங்கி கொடுக்காத. ஒரு வயசு ஆகும்போது அதெல்லாம் செய். அவன் சாப்பிடாம கிடந்தா கிடக்கட்டும். இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், பிளாக்மெயில் பண்ணாத எதையும். இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், அவன் முதிர் வயதில் அதை விடாது இருப்பானா. ஆமா, எங்க அம்மா என்னை ரொம்ப கஷ்டத்துல வளர்த்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு யாராவது கஷ்டப்பட்டுட்டு வந்தா அந்த கஷ்டம் என்னன்னு என்னால தெரிய முடியுது. அதனால உன் கஷ்டத்தை சொல்லி உன் பிள்ளைங்களை வள. உன் கஷ்டத்தை சொல்லாம நீ வளர்த்தேன்னு வை, அந்த பிள்ளை வேற மாதிரி போயிடும். தேவ பிள்ளைகளை ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. ஓ நேர் வழியை கற்றுக் கொடுங்க. நீ வாங்கி கொடுக்காத ஒரு பொருளை வீட்டுக்குள்ள அவங்க கொண்டு வந்தாங்கன்னா இது எப்படி வந்துச்சுன்னு கேளுங்க. ஏன் டியூஷன்ல இருந்து இவ்வளோ நேரம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் சந்தேகப்படுறேன்னு. நீ சந்தேகப்படலை, கண்காணிக்கிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். Watch பண்ணிட்டே இரு. ஏன் வேலை செய்யற இடத்துல அவங்க இருந்தாலும் கேமரா வச்சிருக்காங்க, அவங்க கண்ணுக்கு தெரியாம ஏதாவது ஒண்ணு நடக்குதான்னு அதுல பார்த்தா தெரிஞ்சிடும். புரியுதா? அதனாலதான் எப்பவும் நீ எல்லார் மேலேயும் Watch பண்ணிக்கிட்டே இருங்க உங்க பிள்ளைங்களை. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாரு. ஜெபம் பண்ணும். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை நாங்கள் சத்தியத்திற்குள்ளாக நேர் வழியில நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.